சூப்பர் பிஸ்னஸ், அழகான பிஸ்னஸ், அருமையான பிஸ்னஸ், திறமையான பிஸ்னஸ், எல்லாரும் பாராட்டும்படி மனசுக்குள்ளேயே சந்தோஷம், நண்பனுக்கு சந்தோஷம், அவனுக்கே சந்தோஷம். எந்த பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டால் ஷோரூம், இன்னும் பல பெரிய பெரிய கடைகளை சொல்லுவாங்க எல்லாருமே. இந்த ஓனருக்கு, அந்த முதலாளிகளுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டமா. அவங்க நினைப்பாங்க, 2 கோடி போட்டாச்சு, 5 கோடி போட்டாச்சு, 5 லட்சம் போட்டாச்சு, 2 லட்சம் போட்டாச்சு, ஒன்றும் ஒன்றாங்கானான், இன்னும் ஒரு லாபத்தையும் காணாம், இன்னுமே பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியல. அவங்க நினைப்பாங்க, சின்ன பிஸ்னஸ் பண்ணிடலாம், 7000 ரூபாய் முதல் போட்டு டெய்லி 300 ரூபாய் 400 ரூபாய் எடுத்துகிட்டு போனால் அது நிம்மதி, அது லாபம் கிடைக்கும். இதில் லாபம் கிடைக்காது. 2 கோடி போட்டால் தினசரி வருமானம் குறைஞ்ச அளவு 2 லட்சம் வச்சுருக்கோம், வராது. அவர்களுக்கு தெரியும் கஷ்டம், நமக்கு தெரியாது.